ரொம்ப ஏழையா இருந்து திடீர்னு ஓவர் நைட்ல பணக்காரனா வாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டோரிஸ், அந்த மாதிரி கதைகள்லாம் எதுல சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல தான் சாத்தியம் வந்து அதிகம். மல்டி பேக்கர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா அது வந்து நல்ல விஷயம். ஆனா அதுல வந்து ஓவர் நைட்ல அந்த கம்பெனி காணாம போறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகம். எந்த புரோக்கருடைய ஹெல்ப்பும் இல்லாம வாங்கினாதான் நம்ம Stock Market ல Shine ஆக முடியும். அதுல பெரும்பாலான கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த கம்பெனி உங்களுக்கு எந்த கம்பெனி பிடிச்சிருக்கோ அந்த கம்பெனி ஓப்பன் பண்ணி அந்த கம்பெனில இந்த இண்டெக்ஸ் ஃபண்டு போயிடலாம். Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் வைஷாலி வெங்கட் பேசுறேன். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்கள் எப்படியெல்லாம் பணம் சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வார தலைப்பு. சரி, பெண்கள் எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் தங்கத்துல சேர்க்க முடியும். ஓகே, எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிச்சது. ஸோ ஜுவல்லா வாங்காம நம்ம காயினாவோ பாராவோ சேர்ப்பாங்க. இது யூஸ்வலா பெண்கள் பண்றது தான். இதை தவிர்த்து பெண்கள் எக்ஸ்க்ளூசிவா என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னுடைய விருப்பம் என்னன்னா பெண்களும் Stock Market ல இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஓகே, Stock Market ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இன்வெஸ்ட் பண்ணலாங்க. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பூக்காரம்மா வந்து ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா சம்பாதிப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களால முடிஞ்சது ஒரு 500 ரூபாய்க்கோ 1000 ரூபாய்க்கோ ஸ்டாக்ஸ் வாங்கி போட முடியும். அதாவது ஸ்டாக்ஸ் வாங்குறச்சு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்ம எந்த புரோக்கரையுமே நம்பக்கூடாது. எந்த விதமான புரோக்கர்ஸோட நம்பிக்கை எது நம்பாம நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, nifty50 இருக்குல்ல, nifty50 அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிளாஸ்ல ஒரு மாணவன் வந்து நல்லா படிக்கிறானா நல்லா படிக்கலையா அப்படிங்கறத வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்து டஃபா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எதை சொல்லுவோம். ஏதோ ஒரு நல்லா படிக்கிற பையன் மார்க் அவன் எப்பயுமே 100 மார்க்ஸ் தான் வாங்குவான். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து ஒரு 60 மார்க் வாங்கியிருக்கான்னா நம்ம என்ன சொல்லுவோம், அந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப், அதனால தான் நல்லா படிக்கிற பையனே 60 மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து பெஞ்ச் மார்க். அதாவது நல்லா படிக்கிற பையங்கிறது நம்ம பெஞ்ச் மார்க்கை வச்சிருக்கோம். அவனே மார்க் கம்மியா வாங்கியிருக்கான்னா அப்போ வந்து கொஸ்டின் பேப்பர் டஃப்ன்றதை ஒரு யார்ட் ஸ்டிக்காக வச்சிருக்கோம். அதே மாதிரி nifty50 அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்றது, இந்தியன் எக்கானமி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு 50 கம்பெனி நிஃப்டியில சூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 50 கம்பெனி தான் நம்ம nifty50 அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி sensex ல பாத்தீங்கன்னா ஒரு 30 கம்பெனி இருக்கு. அதாவது இந்தியாவோட ஒட்டுமொத்த எக்கானமியுமே எப்படி இருக்கு, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, மேலே எழுதா இல்லை வந்து வீழ்ச்சி அடையுதா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு அளவுகோல், ஒரு யார்ட்ஸ்டிக் வச்சிருக்கோம். அதுதான் ரெண்டு இருக்கு. nifty50 ஒன்று இருக்கு, sensex 30 ஒன்று இருக்கு. nifty50ங்கிறது national stock exchange and sensex 30ங்கிறது பாம்பே stock exchange. இது ரெண்டுமே ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு கடை. ஓகே, ரெண்டு கடையில வந்து ஒரே பொருள் இந்த கடையில வாங்கலாமா அந்த கடையில வாங்கலாமான்னு கேட்டா எந்த கடையில வேணாலும் வாங்கலாம். எந்த கடையில விலை கம்மியா இருக்கோ அந்த கடையில வாங்குவோம் இல்லையா? அதே லாஜிக் இங்கேயும் அப்ளை ஆகும். ஸோ ஒரு ஸ்டாக் நீங்க எடுத்தீங்கன்னா nifty50ல விலை கம்மியா இருந்தா nifty50 நிஃப்டில வாங்குங்க, என்எஸ்இல வாங்குங்க. இல்ல பிஎஸ்சில விலை கம்மியா இருந்தா பிஎஸ்சில வாங்குங்க. ஸோ பெண்கள் இப்போ என்ன ஸ்டாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, nifty 50ல வந்து ஒரு 50 ஸ்டாக்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி sensex ல வந்து ஒரு 30 ஸ்டாக்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஓகே, உங்களுக்கு என்ன மாசம் செலவு பண்ண முடியும், அதாவது சேமிக்கிறதுக்காக எவ்வளவு எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களால ஒரு 1000 ரூபா சேர்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nifty 50ல வந்து 1000 ரூபாய்க்கு உள்ள மதிப்புக்குள்ள இருக்கக்கூடிய என்ன ஸ்டாக்ஸ் இருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கலாம். nifty 50க்குள்ள ஒரு ஏபிசி கம்பெனி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஏபிசி கம்பெனியோட ஸ்டாக்ஸ் வந்து ஒரு 700 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணலாம், அந்த மாசம் ஒரே ஒரு ஸ்டாக் வாங்கலாம். ஏன்னா உங்களுடைய வந்து சேமிக்கிறதுக்காக நீங்க போடக்கூடிய தொகை வந்து 1000 ருபீஸ். ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த ஒரே ஒரு ஸ்டாக்கை நீங்க ஏபிசி ஸ்டாக் வாங்கலாம். ஓகே, மீதி உங்ககிட்ட எவ்வளோ இருக்கு, 300 ருபீஸ் இருக்கு. அந்த 300 ருபீஸுக்கு வேற ஏதாவது nifty 50க்குள்ள இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து இருக்கா அப்படின்னு பாருங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னு வச்சுப்போம். உங்ககிட்ட 300 ரூபாய் தான் இருக்கு, ஆனா nifty 50ல இருக்கக்கூடிய மற்ற ஸ்டாக்ஸோட விலையெல்லாம் 3000, 4000, 10,000, 15,000 இருக்கு, உங்களால வாங்க முடியல அப்படின்னா ரெண்டு ஐடியா இருக்கு. என்ன பண்ணலாம், இந்த 300 ரூபாயை அடுத்த மாசம் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த மாசம் நீங்க 1000 ரூபாய் போட போறீங்க, அந்த 1000 ரூபாயோட இந்த 300 ரூபாயை சேர்த்து வைக்கலாம். இது ஒரு விதம். ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா nifty 50யை விட்டுட்டு அடுத்தது போயிடணும். nifty 50க்கு அடுத்தது என்னது, nifty 100. அதை விட்டா nifty 200. இந்த nifty 100, nifty 250 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஸ்டாக்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nifty 50 அது வந்து ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ்ன்றது என்னது, அதாவது ரொம்ப நல்லா க்ரோத் ஆன வளர்ச்சி அடைந்த கம்பெனிஸ், பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் nifty 50க்குள்ள அடங்கும். ஓகே, அதுக்கப்புறம் nifty 100, அதாவது முதல் கம்பெனி போக 51வதுலேருந்து அடுத்த 50, அதாவது nifty 100ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மிட் கேப் ஸ்டாக்ஸ் அப்படின்னு முதல்ல சொன்னது blue chip stocks. Blue chip ஸ்டாக்ஸ்ன்றது என்னது அப்படின்னா ரொம்ப வளர்ச்சி அடைந்த கம்பெனிஸ். ஓகே, மிட் கேப் ஸ்டாக்ஸ்னா அதாவது புதுசாக வந்த கம்பெனியும் இல்லை, அதே சமயத்துல ரொம்ப நல்ல வளர்ச்சி அடைந்த கம்பெனிஸும் இல்லை. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய நடுவாந்தரமா குரோத் பர்ஸ்பெக்டிவ் அதிகமா இருக்கு. கண்டிப்பா வளர்ச்சி அடையும். இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துல கண்டிப்பா வளர்ச்சி அடைஞ்சிரும். அதே சமயத்துல இன்னைக்கு ஆரம்பிச்ச புது கம்பெனிஸும் இல்லை. ஸோ இந்த மாதிரி மிட் கம்பெனி ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு 50 ஸ்டாக்ஸ் 60 ஸ்டாக்ஸ் அது உங்களுக்கு வந்து ஒரு 50 ரூபா அந்த ரேஞ்ச், 300 ரூபா 100 ரூபா அந்த ரேஞ்சு கிடைக்கும். அதுல நல்ல கம்பெனிஸா பார்த்து அது ஒன்று வாங்கிக்கலாம், இல்லை ஒன்னோ ரெண்டு வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு அதுக்கு கூட முடியல, 100 ரூபா தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னா, சரி நான் இப்போ சொல்றது வந்து எல்லாமே என்னால் 10,000 மாதம் 20,000 30,000 40,000 சேர்க்க முடியும் அப்படின்ற அந்த நபர்களுக்கு கிடையாது. எனக்கு ஒரு பெண்மணி சாதாரண ஒரு பூக்காரம்மா அவங்களால மாதம் ஒரு 9,000 8,000 தான் சம்பாதிக்க முடியும். அவங்களுக்கு சேமிக்கிறதுக்கு ஒரு 100 ரூபா 150 ரூபா தான் இருக்கு அப்படின்னா அவங்க எப்படி ஸ்டாக்ஸ்ல வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பேசுறோம். ஓகே, இப்போ nifty 50 பார்த்துட்டோம், nifty 100 பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா nifty 250. இந்த nifty 250ல போடும்பொழுது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் ஜாக்கிரதையா இருக்கணும்னா nifty 50 பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வளர்ச்சி அடைந்த கம்பெனிஸ், அதுல பணம் போடுறதுனால பிரச்சனையே கிடையாது.
Nifty 100 பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மிட் கேப் கம்பெனிஸ், அதுவும் வந்து பேர் வாங்கின கம்பெனிஸ் தான், அதில் போகிறதுக்கும் பயம் கிடையாது. ஆனால் இதே Nifty 250 பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்மால் கேப் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்மால் கேப் கம்பெனிஸ் அப்படின்றது என்னன்னா, ஸோ இந்த ஸ்மால் கேப் கம்பெனிஸ் போடும்பொழுது நம்ம ரெண்டு விஷயம் வந்து இதில் யோசிக்க வேண்டிய விஷயம். ஓகே, அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. என்ன நல்லது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வளர்ச்சி அடைந்த கம்பெனிஸ், அதாவது ப்ளூ சிப் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவோம், இல்லைன்னா Nifty 50ல இருக்கக்கூடிய பெரும்பாலான கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ சிப் கம்பெனிஸ். ஓகே, அந்த கம்பெனி வந்து ஆல்ரெடி நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஓகே, அதுல வந்து நீங்க மல்டி பேக்கர் பாக்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அரிதான ஒரு விஷயம், ரேரான ஒரு விஷயம். மல்டி பேக்கர்னா என்னது? அதாவது இதுதான் வந்து ரேக்ஸ் டு ரிச்சஸ் ஸ்டோரிஸ் அப்படின்னுவாங்க. ஒரு ரூபாய்க்கு வாங்கின ஸ்டாக் வந்து 1000 ரூபாய்க்கு போகும், ஒரு ரூபாய்க்கு வாங்கின ஸ்டாக் 10,000 ரூபாய்க்கு போகும். இந்த மாதிரி ரொம்ப கம்மி விலையில அதிகமான பணம் வரத்துக்கான வாய்ப்பு வந்து ஸ்மால் ஸ்டாக்ஸ்ல தான் இருக்கு, அதாவது ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல தான் இருக்கும். ஓகே, ஸோ நீங்க மல்டி பேக்கர் ஆகணும். மல்டி பேக்கர்ன்றது எப்படின்னா, இந்த ரேக்ஸ் டு ரிச்சஸ் ஸ்டோரி, ரொம்ப ஏழையா இருந்து திடீர்னு ஓவர் நைட்ல பணக்காரனா வாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டோரிஸ், அந்த மாதிரி கதைகள்லாம் எதுல சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல தான் சாத்தியம் வந்து அதிகம். ஏன்னா அந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் வந்து இப்போதான் புதுசா ஆரம்பிச்ச கம்பெனி, ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆயிருக்கும், இல்ல 5 வருஷம் ஆயிருக்கும், இல்ல 2-3 வருஷம் ஆயிருக்கும், இல்ல இப்போதான் IPOல வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ்ல ஸ்டாக்ஸ் வாங்கும் பொழுது நம்மளுக்கு விலை ரொம்ப கம்மியா இருக்கும். 100 ரூபா, 200 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, இல்ல சில சமயம் பாத்தீங்கன்னா 1 ரூபா, 2 ரூபா இப்படிலாம் கூட இருக்கும். இந்த 1 ரூபா 2 ரூபா கம்பெனியை தயவுசெய்து விட்டுருங்க. ஏன்னா அதை பென்னி ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். ஓகே, இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்லயே ரெண்டு வகை அடங்கும். ஒன்று வந்து பென்னி ஸ்டாக்ஸ். பென்னி ஸ்டாக்ஸ்னா என்னன்னா 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா அப்படி இருக்கும். ஓகே, அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா இப்படி இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல வாங்கும் பொழுது இன்னொரு ஒரு விஷயம் என்ன நல்ல விஷயம் சொன்னா, இது மல்டி பேக்கர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா அது வந்து நல்ல விஷயம். ஆனா அதுல வந்து ஓவர் நைட்ல அந்த கம்பெனி காணாம போறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகம். ஓகே, ஸோ இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணணும். என்கிட்ட 300 ரூபாய் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால எனக்கு ஸ்மால் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த கம்பெனி பேர் என்னன்னு தெரியாம அதோடைய க்ரோத் ப்ராஸ்பெக்டிவ் எப்படி இருக்குங்கிறத படிக்காம நம்ம அட்லீஸ்ட் நம்ம குறைஞ்சபட்சம் தமிழ்லையாவது பேப்பர் படிங்க. இங்கிலீஷ் பேப்பர் படிக்கலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் தமிழ் பேப்பர்ல ஒரு business பேஜஸ் இருக்கும் இல்லையா, அந்த பேஜ்ல தயவுசெய்து நியூஸை படிச்சுட்டு எந்தெந்த கம்பெனி எப்படி எப்படி இருக்கு, ஒரு கம்பெனி பத்தி நியூஸ் வருதா அதை எழுதி வச்சுக்கோங்க. நம்ம வந்து கண்டிப்பா எந்த புரோக்கரோடைய ஹெல்ப்பும் இல்லாம வாங்கினாதான் நம்ம Stockmarket ல Shine ஆக முடியும். புரோக்கர்ஸோட ஹெல்ப் மூலமா நீங்க வாங்குனீங்க அப்படின்னா, அதாவது புரோக்கர்ஸோட பிளாட்ஃபார்ம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு புரோக்கர்ஸ் ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம்ல போய் நீங்க ஸ்டாக்ஸ் வாங்குறதுக்கு அவங்களை யூஸ் பண்ணிக்கலாமே தவிர என்ன ஸ்டாக்ஸ் வாங்கணுங்கிறதே நீங்க உங்க புரோக்கர் கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு ஹிடன் அஜெண்டா, அவங்களுக்கு கமிஷன் வரா மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர, அவங்களுடைய புரோக்கரேஜ் மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர உங்களுக்கு அது லாபம் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் வாங்கும்பொழுது ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது நாளைக்கு இப்போ இன்னைக்கு நீங்க அதில் கொண்டு போய் 10,000 ரூபா போட்டீங்கன்னா அடுத்த மாதம் அந்த கம்பெனி இருக்கலாம், காணாம போயிடலாம். அதே மாதிரி அந்த 10,000 ரூபா 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா கூட ஆகலாம். ஸோ இது எப்படி நடக்கும்னு தெரில. போட்ட 10,000 10 லட்சம் ஆனால் ரொம்ப சந்தோஷங்க. ஆனால் அதே 10,000 காணாமல் போயிடுச்சுன்னா, ஸோ அதனால இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் வாங்கும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, எனக்கு ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் வந்து எனக்கு பேப்பரில் வந்து எனக்கு தமிழ் எழுத படிக்கவே தெரியாது, எனக்கு பேப்பர் படிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் ஸ்டாக்ஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் யாராவது படித்தவங்க இருக்காங்களா அப்படின்னு கேளுங்க. படித்தவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா, நான் பெண்களுக்கு சொல்கிறேன், அதாவது இந்த பூ விற்கிறவங்க, இந்த மாதிரி ரோட் சைடில் வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்களே, அந்த மாதிரி பெண்கள் சொல்கிறேன். படித்த பெண்களுக்கு கவலை கிடையாது, ஓரளவுக்கு அவங்களே வாங்கிப்பாங்க. இந்த படிக்காத பெண்கள் எப்படி வாங்கணும்னு நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் படிக்கிற பசங்க யாராவது இருக்காங்களான்னு பாருங்க. அவங்க கிட்ட தமிழ் பேப்பரை படிக்க சொல்லுங்க, அந்த business பேஜை மட்டும் படிக்க சொல்லுங்க. என்னென்ன கம்பெனிஸ் எப்படி எப்படி இருக்குன்றத ஒரு 4 நாள் பார்த்தாலே அவங்களுக்கே ஐடியா கிடைக்கும். ஸோ உங்கள் காசை உங்கள் சார்பில் அவங்க கிட்ட கொடுத்து, உங்கள் பையனோ இல்லை உங்கள் பொண்ணோ யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் சொல்லுங்க, அவங்க கிட்ட நீங்கள் வாங்கி கற்றுக்கோங்க. ஓகே, கற்றுக்கிட்டீங்க ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். அதாவது கம்பெனி பேரை எழுத்து கூட்டி படிக்க தெரிஞ்சால் போதும், வேற ஒன்றுமே தேவையில்ல. எந்த கம்பெனி ஸ்டாக் வாங்க போறீங்கிறது தெரியணும். ஓகே, அதை எழுத்து கூட்டி படிக்க தெரியணும், அவ்வளோதான். அந்த விலை உங்ககிட்ட இருக்காங்கிறது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 100 ரூபான்னா அந்த 100 ரூபா உங்ககிட்ட இருக்கான்னு போட தெரியணும். இதை நீங்கள் ஒரு மாதம் பழகுனீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதில் ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. ஓகேவா? கம்பெனி பேரை எழுத்து கூட்டி படிக்க தெரியணும், அவ்வளோதான். அந்த nifty 50ல என்ன கம்பெனி இருக்குன்னு பாருங்க, Nifty 100ல என்ன கம்பெனி இருக்குன்னு பாருங்க. அந்த கம்பெனி பேரையாவது குறைஞ்சபட்சம் இங்கிலீஷ்ல படிக்க தெரிஞ்சுக்கோங்க. அது எழுத்து கூட்டி படிச்சாலே அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்சு, ஸ்மார்ட் ஃபோனில் படிக்க தெரிஞ்சது, யார் கால் பண்ணுறாங்கன்னு பேரை பார்த்து தானே படிக்கிறீங்க. அப்போ யார் கால் பண்ணுறாங்கன்னு பேர் பார்க்க தெரியுது, வாட்ஸ்அப் மெசேஜ் பார்க்க தெரியுது, இதெல்லாம் எனக்கு பண்ண தெரியுது அப்படின்னா ஒரு புரோக்கரோட ஸ்டாக் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி nifty 50ல இருக்கிற கம்பெனியோட பேரை நீங்கள் படிக்க தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கிட முடியும். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்தோம்னா, 1000 ரூபா ஒருத்தங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா 700 ரூபா ஒன்று பண்ணலாம், 300 மீதி இருக்கிற 300 ரூபா. இந்த 300 ரூபாய்க்கு நம்ம 2 ஐடியா சொல்லியிருந்தோம். ஒன்று ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ், அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் ஸ்டாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஐடியா. ஓகே, எனக்கு இது ஷேர்ஸே ஒத்து வராது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னால் பண்ணவே முடியாது அப்படின்னா அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 2 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து மாதம் மாதம் எனக்கு 500 ரூபா 1000 ரூபா போட முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIP, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு குறிப்பிட்ட நாள்லேருந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. ஓகே, அது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இதை பற்றி டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஸோ சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் நீங்கள் போடலாம்.
அப்படி இல்லை, எனக்கு மாதம் மாதம் நான் வந்து தொழில் பண்ணுறேன், எனக்கு மாதம் மாதம் வருமானம் கண்டிப்பாக கிடைக்குமா தெரியாது, ஒரு மாதம் நல்லா கிடைக்கும், ஒரு மாதம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதே மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம வந்து லம்சம் பிளான் ஒன்று இருக்குது, லம்சம் பிளானாக போட்டுக்கலாம். லம்சம் பிளான் அப்படின்னா என்னதுன்னா, இந்த மாதம் உங்ககிட்ட 1000 ரூபா இருக்குது, அப்போது 1000 ரூபாய்க்கு ஒரு லம்சம் பிளான் வாங்கிக்கோங்க, ஒரு mutual fund plan lump sum ஸ்கீமில் வாங்கிக்கோங்க. அடுத்த மாதம் கிடைக்கலனா பரவாயில்ல, அதுக்கு அடுத்த மாதமும் கிடைக்கலனா பரவாயில்ல, வருஷத்துக்கே உங்ககிட்ட மொத்தமாக ஒரே ஒரு 1000 ரூபா தான் கிடைச்சது, இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னாலும் அந்த ஒரே ஒரு 1000 ரூபாயை நீங்கள் சேர்த்து வைக்கலாம். ஆனால் எஸ்ஐபி எடுத்தீங்கன்னா இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, மாசம் மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக 1000 ரூபா நீங்கள் எடுத்து வச்சே ஆகணும், அதில் போட்டே ஆகணும். சரி, மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா, அதுவும் எந்த புரோக்கரோட உதவியும் இல்லாமல் நீங்களே வாங்கணும். இதில் புரோக்கரேஜ் மூலமாக போனீங்கன்னா என்ன விஷயம்னா, ரெண்டு நடக்கும், ஒரு ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ஒன்று வந்து டைரக்ட் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது, ஒன்று வந்து ரெகுலர் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று இருக்குது. டைரக்ட் ஸ்கீம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்து அது எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஸ்கீம் வாங்க போறீங்களோ அந்த ஸ்கீமை எந்த கம்பெனி ஆஃபர் பண்ணுறாங்களோ, அந்த கம்பெனி வந்து நடத்துகிறாங்களோ அந்த கம்பெனியோட வெப்சைட்டுக்கே டைரக்டாக போயிட்டு அதில் வந்து ஸ்டார்ட் எஸ்ஐபின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கினா தான் பெட்டர். ஏன் பெட்டர் அப்படின்னா, அது வந்து டைரக்ட் ஸ்கீம், எந்த விதமான மீடியேட்டரும் இல்லாமல், எந்த விதமான புரோக்கரோட உதவியும் இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக கம்பெனிலேருந்து வாங்குறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த டைரக்ட் ஸ்கீம் வந்து ஒரு ரெகுலர் ஸ்கீமை விட ஒரு 1%, 1.5%லேருந்து 2% வரைக்கும் உங்களுக்கு வட்டி வருஷத்துக்கு அதிகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது, ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏபிசி மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். ABC mutual fund scheme regular ஸ்கீமில் ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க, ஒருத்தவங்க டைரக்ட் ஸ்கீமில் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, ரெகுலர் ஸ்கீமில் வாங்குறவனுக்கு 10% வட்டி கிடைச்சது அப்படின்னா, டைரக்ட் ஸ்கீமில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 12% வரைக்கும் வட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் ரெகுலர் ஸ்கீமை விட டைரக்ட் ஸ்கீம் வந்து ஒரு 1.5லேருந்து 2% வந்து அதிகமாக ஆகும், அதிகமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கும், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ரெகுலர் ஸ்கீம் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். ரெகுலர் ஸ்கீம் யார் மூலமாக வாங்குறீங்க? புரோக்கர்ஸ் மூலமாக வாங்குவீங்க. அவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்கு, அதுல எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, அதுல எக்ஸ்பென்சஸ் இருக்கு. அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் யார் தள்ள கட்டுவான்? நம்ம தள்ள தான் கட்டுவான். ஸோ நீங்க ரெகுலர் ஸ்கீமா வாங்கும் பொழுது உங்களுக்கு 1.5% வட்டி கம்மியாகும். அதே நீங்க டைரக்ட் ஸ்கீம்ல வாங்குனீங்கன்னா எந்த விதமான மீடியேட்டரும் இல்லை, நீங்க டைரக்டா கம்பெனி கிட்ட கேட்குறீங்க, கம்பெனி டைரக்டா உங்க அக்கௌண்ட் கொடுத்துட்றாங்களே தவிர நடுவுல யாரும் மீடியேட்டரே கிடையாததுனால உங்களுக்கு வட்டி வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ எந்த மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, டைரக்ட் ஸ்கீம்ல மட்டும்தான் வாங்கணுமே தவிர ரெகுலர் ஸ்கீம் போகவே கூடாது. ஓகே, எந்த மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கலாம் தெரியல. 1008 மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. ஓகே, இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 44 45 மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்கும். ஓகே, அட்லீஸ்ட் 40 44 இருக்கும்.
ஸோ அத்தனை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா அவன் வச்சிருக்காங்க ஒரு ஒரு ஸ்கீம்லேயும் வந்து ஒரு 50 ஸ்கீம் 60 ஸ்கீம் இருக்குது. ஓகே, எனக்கு எது வாங்குறது அப்படின்னு தெரியல அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக பேசிக்காக ஒரு ஸ்கீம் போயிடலாம். என்ன scheme? Index scheme. Okay, index funds போயிடலாம். என்னது இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இந்த nifty 50 sensex 30 அப்படின்ட்டு நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. அதில் ரெண்டு இண்டெக்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். ஓகே, இந்த nifty 50 sensex 30 அப்படின்றது என்னன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இது பெஞ்ச் மார்க்கு, ஒரு இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட எப்படி அளவுகோல் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த ஃபண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த nifty 50ல ஃபண்டும் அதே மாதிரி sensex 30 ஃபண்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு nifty 50 கம்பெனிஸ்லையும் sensex 30 கம்பெனிஸ்ல மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, வேற எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது இப்போ ஒரு என்ன நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு 5000 ஸ்டாக்ஸ் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு 1000 1500 ஸ்டாக்ஸ் இருக்கலாம். ஸோ இத்தனை ஸ்டாக்ஸும் நம்ம எல்லாருமே வாங்க முடியாது. அதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸும் அதில் இருக்கிற அத்தனை ஸ்டாக்ஸுமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய தீம்ஸ் வச்சிருக்காங்க. அதில் இண்டெக்ஸ் தீம்னு ஒரு தீம் இருக்கு. ஓகே, அந்த இண்டெக்ஸ் தீம் பார்த்தீங்கன்னா இப்போ நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்ட் வாங்குனீங்கன்னா அவன் nifty 50 கம்பெனிஸ்ல மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி sensex ஃபண்டுன்னு வாங்குனீங்கன்னா sensex ல இருக்கக்கூடிய 30 ஃபண்ட்ல மட்டும் தான் இவங்க வாங்குவாங்க. ஸோ எனக்கு எந்த ஸ்கீம் போகிறதுனே தெரில, அவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் இருக்குன்னா நம்பர் 1 எந்த ஸ்கீமாக வேணா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் டைரக்ட் ஸ்கீமை தவிர வேற எதுவுமே சூஸ் பண்ணாதீங்க. கண்ணை மூடிட்டு டைரக்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அண்ட் ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட் கிட்டேருந்து வாங்கணும். அந்த வெப்சைட் கிட்டேருந்து ஸ்டார்ட் சிப்பு போட்டு வாங்குறது பெட்டர். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், எனக்கு எந்த ஸ்கீம், எனக்கு ஓகே எனக்கு டைரக்ட் ஸ்கீம் தான் வாங்கணுங்கிறது தெரிஞ்சிச்சு, ஆனால் எந்த ஸ்கீம்ல டைரக்ட் வாங்கணுங்கிறது தெரியல அப்படின்னா சிம்பிள் இண்டெக்ஸ் போயிடுங்க. அது sensex இண்டெக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நிஃப்டி இண்டெக்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா கம்பெனியும் இண்டெக்ஸ் வச்சிருக்காங்க. ஓகே, எத்தனை மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்கு நான் சொன்னேன் இல்லையா, 40 44 கம்பெனிஸ் இருக்கு இந்தியாலன்னு சொன்னோம் இல்லையா, அதுல பெரும்பாலான கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த கம்பெனி உங்களுக்கு எந்த கம்பெனி பிடிச்சிருக்கோ அந்த கம்பெனி ஓப்பன் பண்ணி அந்த கம்பெனியில் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டு போயிடலாம். ஓகே, இந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்டிவ் ஃபண்ட் பாசிவ் ஃபண்ட் அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஆக்டிவ் ஃபண்ட் என்னன்னா இங்கேருந்து எடுத்து இங்கே போகிறது, இங்கேருந்து எடுத்து இங்கே போகிறதுன்னு ஆக்டிவாக. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 100 ஷேரில் போட்டிருப்பாங்க, விலை குறையும், உடனே எடுத்து அடுத்த 100ல மாத்துறது, உடனே அதே அது குறையும், அடுத்து 100ல மாத்துறது, இப்படி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஆக்டிவாக வேலை பண்ணுவாங்க. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் நல்லா குறைய விட மாட்டாங்க, குறைஞ்சா இன்னொன்றுல போடுவாங்க, அதில் குறைஞ்சா இன்னொன்றுல போடுவாங்க, இப்படி டைவர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. இது வந்து ஆக்டிவ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பாசிவ் ஃபண்ட் அப்படின்றது என்னன்னா, இப்போ இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிவ் ஃபண்ட்ஸ். பாசிவ் ஃபண்ட்ஸ் அப்படின்றது என்னன்னா ஆக்டிவாக வந்து மேனேஜர்ஸ் வந்து வேலை பண்ண மாட்டாங்க, அதில் போட்டுட்டாங்கன்னா அவ்வளோதான், அது பாட்டுக்கு ஃபண்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும். ஏன் இது பாசிவ் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இந்த கம்பெனி குறைஞ்சிச்சுன்னு இந்த கம்பெனி, இந்த கம்பெனி குறைஞ்சிச்சுன்னு இந்த கம்பெனியில் மாற்றி போட போகிறது கிடையாது. nifty 50ல எத்தனை கம்பெனி இருக்கோ அந்த 50 கம்பெனியை போட்டுருவோம். ஓகே, அது ஏறினாலும் அதுதான், குறைஞ்சாலும் அதுதான். ஆக்டிவாக மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து மாற்றி மாற்றி போட மாட்டாங்க. ஸோ பாசிவாக இருக்கும், இது வந்து வேலை வந்து தினம் நடந்துகிட்டே இருக்காது. ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நாம் அட்வான்டேஜஸ் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த மாதிரி இருக்கிறதுனால ஆக்டிவாக வேலை பண்ணுறதுனால எந்த ஃபண்ட்ஸில் ஆக்டிவாக வேலை பண்ணுறோமோ அதுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்கும். ஏன்? அவன் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வச்சுருக்காங்க, அதில் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு சேலரி கொடுக்கணும். ஸோ அந்த எக்ஸ்பென்சஸ்லாம் பேர் பண்ணுற சார்ஜஸ் யார் தலை கட்டுவாங்க? நம்ம தலை தான் கட்டுவாங்க. ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கணும். இப்போ சாதாரண ஃபண்ட்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 1%, 1.5%, 2% இருக்கும். இப்போ ஒரு ஸ்கீம் வந்து 10% வட்டி கொடுக்குது அப்படின்னா அதுலேருந்து இந்த 1.5%, 2% மைனஸ் பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு அல்டிமேட்டாக 8% தான் வட்டி கொடுத்துருக்கும். அதே இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா அது பேசிவாக தான் மேனேஜ் பண்ணுறாங்க, ஆக்டிவாக மேனேஜ் பண்ணலை. இங்கேருந்து அங்கே மாற்றி அங்கேருந்து இங்கே மாற்றலை இல்லையா? ஸோ பேசிவாக பண்ணுறதுனால அதுக்கான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள் 0.25%லேருந்து 1% அவ்வளோதான் மேக்ஸிமம் இருக்கும். 0.75 1 கூட இருக்குமான்னு தெரில. 0.25லேருந்து 0.75 அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு ஸ்கீம் வாங்கியிருக்கீங்க, ஒன்று 10, ரெண்டுமே 10% கொடுக்குதுன்னு வச்சுப்போம். அப்போ ஒன்றில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 2%, நீங்கள் வாங்கின இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 2.5% அப்படின்னா உங்க சாரி 0.25% அப்படின்னா உங்களுக்கு அப்போ எவ்வளோ ஃபைனலாக எவ்வளோ வட்டி கிடச்சிருக்கு? இதில் வந்து உங்களுக்கு 8% தான் கிடச்சிருக்கு. வேற இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து 9.75% கிடச்சிருக்கு. ஸோ நம்ம எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கணும். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கிறது வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் சாத்தியம். ஓகே, அதனால இது அட்வான்டேஜ். ஓகே, அண்ட் nifty 50 கண்டிப்பாக வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணும். இது இந்தியாவுடைய எக்கானமி அந்த nifty 50 கம்பெனிஸை நம்பி இருக்குங்கிறதுனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது ரெண்டும் அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்ப்போம். டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஆக்டிவ் ஃபண்டு அடிக்கடி வந்து பணம் ஸ்டாக்ஸ் குறையும் பொழுது மாற்றி மாற்றி போடுறதுனால அதோடைய வட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 14%, 15%லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இண்டெக்ஸ் ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 9லேருந்து 10% வரைக்கும் தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு 15 இயர்ஸ் டென்யூரில் பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்னா பிட்வீன் 9 and 10 அவ்வளோதான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இதே நீங்கள் ரேராக இன்னும் மற்ற ஸ்டாக்ஸ் மற்ற ஃபண்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிட்வீன் 14லேருந்து 16, 17 வரைக்கும் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதாங்க இந்த மார்க்கெட். அது மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்ஸாக இருந்தாலும் சரி, ரிஸ்க்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் ரிவார்ட். நீங்கள் ரிஸ்க் எடுக்க தயார் அப்படின்னா ரிவார்டு அதிகமாக கிடைக்கும். ரிஸ்கே எடுக்க முடியாதுன்னா ரிவார்டு வந்து கம்மியாக தான் கிடைக்கும். சரி, நம்ம ஸ்டாக்ஸ் பார்த்துட்டோம், மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்துட்டோம். அண்ட் மூணாவது வந்து நிச்சயமாக வந்து கோல்டு, அது பெண்களுக்கே தெரியும். அதை எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னொரு வாரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.